ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் விசேஷமாக யூடியூப் நேயர்கள் மற்றும் டெய்லி நேயர்கள் மற்றும் ஜெப பங்காளர் திட்டத்தில் இருக்கிற இந்த ஊழியத்தை நேசிக்கிற இந்த ஊழியத்தை ஜெபத்தினாலும் உதார்த்தமான காணிக்கையினாலும் தாங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நன்றி செலுத்துகிறேன். நாம் யாவரையும் தேவன் காண செய்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை காண செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் 6வது அதிகாரம் 14வது வசனம். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால், மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். அல்லேலூயா. மன்னிப்பார். நீங்க மற்றவருடைய காரியத்திலே ஒருவேளை நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அவர்கள் நிமித்தம் நீங்கள் துன்பப்பட்டிருக்கலாம், ஒருவேளை அவர்களால் நீங்கள் பல சிக்கல்களுக்குள்ளாக நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். அல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, மனுஷனுடைய தப்பிதங்கள் அது தப்பு தான், தப்பு இல்லைன்னு சொல்லலப்பா ஏசப்பா, தப்பு தான். அதை நீங்க மன்னித்தால் பரமபிதா உங்களை மன்னிப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இயேசு சுவாமி இந்த மலை பிரசங்கத்தில் சொல்லி வைத்திருக்கிறார். மெய்யாகவே என் அன்பு தேவப்பிள்ளை, எப்பவுமே மற்றவர்கள் காப்பி, அதாவது மற்றவர்களை பார்த்து காப்பி அடித்து அவங்கள போல பிரசங்கம் பண்ணுறது, இவங்கள போல பிரசங்கம் பண்ணுறது, அவங்கள போல பேசுறது, அது எனக்கு ஆகாத ஒரு காரியம். அல்லேலூயா. என் பரிசுத்த ஆவியானவர் என்ன விளம்புகிறாரோ அதை மாத்திரம் சொல்லுவேன். ஆவியானுடைய லீடிங் என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறதோ அதை மாத்திரம் தான் சொல்லுவேன். சில நேரங்களிலே கூட கடுமையாக பிரசங்கம் பண்ணியிருப்பேன் பாருங்க. சில நேரங்களில் என் அன்பு தேவன் சிட்சித்து பிரசங்கம் பண்ணியிருப்பேன் பாருங்க. எல்லாமே கர்த்தருடைய ஆவியானவருடைய வழி நடத்துதலின்படி நான் ஓடுகிறதுனாலே அந்த பாதையிலே கற்றுக்கொள்கிற சத்தியங்களை, கர்த்தருடைய கிரியைகளை உங்களுக்கு வெளிப்படையாய் பேசும்படியாக கர்த்தர் கிரியை செய்கிறார். இதுவும் கூட என் அன்பு தேவ பிள்ளையே, பாஸ்டர் எப்படி அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நேற்று காலையில் ஆண்டவே வண்டி ஓட்டிக்கிட்டு என் பிள்ளைகளை விட்டுட்டு நான் வரும்பொழுது, ஆண்டவரே கடந்த மாதமெல்லாம் சூப்பராக அருமையாக நாட்கள் கடந்தாலும் நேரங்கள் கடந்தாலும் கர்த்தர் எல்லா தேவைகளையும் சந்தித்தீர். ஆனால் போன மாதத்தினுடைய தேவைகள் சந்திக்கப்படாமல் மாசம் பிறந்துருச்சு, ஃபர்ஸ்ட் தேதி ஆயிடுச்சு, எப்படி ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரோடு கூட பேசிக்கிட்டு வர்ற வேலையிலே கர்த்தருடைய ஆவியானவர் என்னோடு கூட விளம்பினது என்னென்றால், என் அன்பு தெய்வ பிள்ளையே மன்னித்திடு அப்படின்னு சொல்லி, மன்னிச்சிடு மன்னிச்சிடு. தப்பு செய்கிறான், தப்பு செய்கிறவனை போயிட்டு எப்படி மன்னிக்கிறது? அவனை கரெக்ட் பண்ணுறது தானே நல்லது. தப்பு செய்யாதடான்னு சொல்லி அவனை திட்டி அடித்து அவனை ஒழுங்குபடுத்துறது தானே. இல்லை, நீ மன்னி, தராசை நீ என்ன பண்ணாத, கையில் எடுக்காத. அல்லேலூயா. நீதியை நீ செலுத்தாத, நீதி என்னுடையது அப்படின்னு சொல்லி பல காரியத்தை கர்த்தர் பேசினார். இப்போ யாரை நான் மன்னிக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்துக்கிட்டு வண்டி ஓட்டேன். முதல்ல உன் குடும்பத்தை, அல்லேலூயா, உன் மனைவி பிள்ளைகளை, உன் சபையாரை, உன் சொந்த பந்தங்களை, உனக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள், உனக்கு அறிந்தவர்கள் அறியாதவர்கள் பல விதத்தில் உனக்கு கேடு விளைவித்தது உண்டுதான், அதை நான் இல்லைன்னு சொல்ல, ஆனாலும் மன்னிச்சிரு. அல்லேலூயா. அவர் கல்வாரி சிலுவையில் சொன்னார் அல்லவா, இவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாம செய்கிறாங்க, பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி. அல்லேலூயா. இவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாம செய்கிறாங்க, மன்னியும். என் அன்பு தேவப்பிள்ளை, இன்றைக்கு ஆண்டவர் அந்த வார்த்தைகளை எனக்கு நினைவு கூர்ந்த பொழுது, பேசின பொழுது, நான் உண்மையாகவே முதலாவது என்னுடைய 3 பிள்ளைகளை நான் மன்னித்தேன். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன தப்பு செஞ்சாங்கன்னு. சில நேரங்களிலே பைபிள் ரீடிங் கொஞ்சம் லேட் ஆகும், ஜெபத்துக்கு லேட் ஆகும், படிக்கிறேன் அப்படின்னுவாங்க, படிச்சுட்டு தான் இருப்பாங்க, வேலை இருக்குது அப்படின்னுவாங்க. அது சில வீட்டினுடைய காரியங்கள் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் நான் பிள்ளைகள் மேலே என்ன பண்ணி இருக்கிறேன், கசந்து இருக்கிறேன், கோவப்பட்டு இருக்கிறேன், கசப்பு இருந்தது. முதலாவது ஆண்டவரே என் 3 பிள்ளைகளை நான் மன்னிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி மனராத மன்னிச்சேன். என்னுடைய சபையாருடைய பெயர்களை சொல்லி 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 மன்னிப்பு, நான் இவங்களை மன்னிச்சிட்டேன், இவங்களை நான் மன்னிச்சிட்டேன், நான் இவங்களை மன்னிச்சிட்டேன். அல்லேலூயா. என்னுடைய உடன் ஊழியக்காரன் பர்னபா பெனட் அப்படின்ற ஒரு தம்பி, என் தம்பி கூட ஊழியத்தில் இருக்கிறான். சில நேரங்களிலெல்லாம் சோர்வு, ஏன்னா கடுமையான ஒரு வேலை, வண்டி ஓட்டி, வண்டி எனி டைமும் வண்டி ஓட்டணும். காலைல வீட்டுக்கு கிளம்புனானா அதோட சாயங்காலம் தான் வீட்டுக்கு வருவான். அப்படி ஒரு ஹார்ட் ஒர்க்கு. ஆனால் போய் படுத்தானா செத்தவன் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி சூழ்நிலை நானே பார்த்துருக்கிறேன். இடுப்பெல்லாம் வலிக்குது அப்படின்னுவாப்புல. ஆனால் சபை காரியங்களிலே கொஞ்சம் தாமதித்து வருவாப்புல. சில நேரங்களெல்லாம் நான் ரொம்ப கடிந்து பேசியிருக்கிறேன், டைரக்டாக கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கிறேன், சபையிலே வச்சு பேசியிருக்கிறேன். இதெல்லாம் நான் நினைவு கூர்ந்தேன். ஆண்டவரே, என் தம்பி பர்னபாவை நான் மன்னிக்கிற ஆண்டவரே, என் பிள்ளைகளை நான் மன்னிக்கிற ஆண்டவரே, என் சபையாரை நான் மன்னிக்கிற ஆண்டவரே, என் கூட இருக்கிறவங்களை, என்னை விட்டு போனவங்களை அத்தனை பேரும் நான் மன்னிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டேங்க. என் அன்பு தேவ பிள்ளையே, ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட இல்லை. என்னுடைய தேவைகள் என்னவோ, போன மாசத்துல என்ன பேலன்ஸ் விழுந்ததோ அதை கர்த்தர் அந்த அரை மணி நேரத்துக்குள்ளாக தேவன் சந்தித்தாருங்க. கர்த்தர் சந்தித்தார், கர்த்தர் சந்தித்தார். உண்மையாகவே ஆச்சரியமா இருந்தது. இரவு ஆண்டவரிடத்துல இன்னும் மன்னிப்பு கொடுக்கும்படியாக நான் மன்னிச்சிட்டேன் ஆண்டவரே, அவங்கள மன்னிச்சிட்டேன், என் பிரதரை மன்னிச்சிட்டேன், என் சகோதரரை மன்னிச்சிட்டேன், என் மகளை மன்னிச்சிட்டேன், என் பேர பிள்ளைகளை மன்னிச்சிட்டேன், என் சபையில் இருக்கிற பிள்ளைகளாம் என் அப்பா அம்மா, நாங்கள் அவங்களுக்கு பிறந்த பிள்ளைங்களாம் என்னை தாத்தா என் பாஸ்டர் அம்மா பார்த்து ஆயான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. என் பேர பிள்ளைகளெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன். பேரை சொல்லி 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 மன்னிச்சிட்டேன். என் அன்பு தேவ பிள்ளை, அதில் இருந்த ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் ரொம்ப பெருசுங்க. சே, ஏன் ஆசீர்வாதம் வரல நம்ம வாழ்க்கையில் அப்படின்னா பிறரை நம்ம மன்னிக்காததுனால தான். ஏன் நமக்கு ஒரு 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 நிரந்தரமான நிலையான ஒரு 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 பங்கு இல்லாமல் இருக்குதுன்னா பிறரை மன்னிக்காததுனால தான். அதனால தான் எடுத்த வார்த்தை பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொன்னார். 7 வார்த்தைகளிலே. அல்லேலூயா. பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னார். அதனால தாங்க மரித்து 3ஆம் நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்தார். இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். உங்க வாழ்க்கையில கூட யாரையாவது நீங்க மன்னிக்காம இருந்தா, கணவனை மன்னிக்காம இருந்தா, மனைவியை மன்னிக்காம இருந்தா, பாஸ்டர் அம்மாவை சொல்லலையே, அல்லேலூயா, அவங்க கரெக்டா இருந்துருவாங்க, நாங்க தான் அப்படி இப்படின்னு இருப்போம், அதனால ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சில நேரங்களில் அப்படி இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ள இரவு ஒப்பு கொடுத்தேன், ஆண்டவரே என் மனைவியை நான் மன்னிக்கிறேன். ஏன்னா நாங்கள் சரியாக சீக்கிரம் அந்த அந்த ஒரு அந்த அந்த கரெக்டு டைமு ஃபாலோ பண்ணுவாங்க. அல்லேலூயா. அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நாங்கள் சில நேரங்களில் இந்த வேலைகளெல்லாம் அப்படி இப்படி இருக்கும்போது சில காரியங்கள் அப்படி கொஞ்சம் பிசுறோம், ரைட்டாக ஒரு முடிய அளவுக்கு அப்படி இப்படி பிசுறோம். அந்த நேரத்தில் டென்ஷன் ஆவாங்க. அந்த நேரத்தில் கூட நாங்கள் மனம் கசந்து இருக்கிறோம். அல்லேலூயா, ஏம்மா அப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் நாங்கள் மன்னித்தேன். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு உன் மனைவியை மன்னிச்சிரு, உன் தாய் தகப்பனை மன்னிச்சிரு, உன் கணவனை மன்னிச்சிரு, உன் பிள்ளைகளை மன்னிச்சிரு, உன் சொந்த பந்தத்தை மன்னிச்சிரு, உன் ஆபீசரை மன்னிச்சிரு, உனக்கு மேலே இருக்கிற அதிகாரியை மன்னிச்சிரு. கர்த்தர் உன் கூட பேசுவார், உன் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இனி உனக்கு என்ன நடக்க போகுதுன்னா, ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து உன்னை அற்புதமாய் உன் வாழ்க்கையில கிரியைகளை நீ காணும்படியா கர்த்தர் நடத்த போகிறார். அல்லேலூயா. பயப்படாத. மன்னிச்சிட்டா அவங்க பெரிய ஆளாயிடுவாங்க, நான் சின்ன ஆளாயிடுவேன்னு சொல்லி நீ நினைக்காத. அப்படியே கூட இருக்கட்டுமே, தன்னை தாழ்த்துகிறவன் தான் உயர்த்தப்படுவான். நீ இன்றைக்கு அவர்களுக்கு முன்பாக நீ தாழ்த்தப்படுகிறாய் என்று சொன்னால் கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக உன்னை உயர்த்துவார் அப்படின்னு சொல்லுங்க. அல்லேலூயா. சரியான ஒரு மலை பிரசங்கத்துல சொன்ன அந்த வார்த்தை நேற்று கால வேளையிலிருந்து என்னை என் அன்பு தேவ புடமிட்டதுங்க. புடமிட்டுட்டு போயிட்டு என் ஆபீஸில் உட்காந்து அரை மணி நேரத்தில் என் தேவைகளை கர்த்தர் சந்தித்தார். அல்லேலூயா. என் குடும்ப தேவையை அடுத்தது ஒரு விண்ணப்பம் கொடுத்திருந்தேன், பிரேயர் வாரியரை அமைக்க வேண்டும், இவர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, இதையெல்லாம் கர்த்தர் கேட்டிருந்து உண்மையாக கர்த்தர் கிரியை செய்தாருங்க. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உனக்கு அற்புதத்தை இயேசு செய்ய போகிறார். மன்னிச்சிடுறியா? இப்போ நான் உங்களை மன்னிக்கிறேன், நான் உங்களை மன்னிக்கிறேன். ஒருவேளை பாஸ்டர் ஏன் இப்படி பேசினார் கூட நீங்கள் என்னை முறுமுறுத்திருக்கலாம். அல்லேலூயா. உங்களை மனசார என் அன்பு அண்ணன், தம்பி, தங்கச்சி, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, என் கூட பிறந்த ரத்தத்தினால், இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தினாலே இணைக்கப்பட்டிருக்கிற சொந்தங்கள் அத்தனை பேர், கிறிஸ்துவின் சொந்தங்கள் அத்தனை பேரை நான் மன்னிச்சிடறேன். அல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றோடு துதிக்கிற அந்த நாளிலும் ஆண்டவரே என்னோடு கூட நேற்று ஆண்டவரே கால வேளையில் இடைப்பட்டு இரவு வேளை வரை கால வேளையில் கூட காலையிலே கூட என் மனைவோடு கூட பேசின வார்த்தைகளை கர்த்தர் அறிந்திருக்கிற. அவங்களும் ஆண்டவரே எனக்கு நீ சொன்னது அவங்களுக்கு தெரியாது, ஆண்டவரே அவங்க கிட்ட நீ பேசுனது எனக்கு தெரியாது. காலையில கூட நாங்கள் இருவரும் பேசிக்கிட்டோம், எப்பா நம்ம எல்லாரையும் மன்னிச்சிடணும். அதுதான் இன்னைக்கு பிரசங்கமே. அந்த வசனத்தை தான் இப்போ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே அவர்களோடு கூட பேசினது உண்டு சாமி. இப்பொழுது என் பிள்ளைகளை நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரே, இவர்களை யாவரையும் நீரும் மன்னித்து வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. நீர் ஆண்டவரே என் தேவையெல்லாம் கர்த்தர் நேற்று அரை மணி நேரத்துக்குள்ளாக ஆண்டவரே நீர் பேசிய உணர வைத்த பின்பு அரை மணி நேரத்துக்குள்ளாக தேவைகளை கர்த்தர் ஆண்டவரே சந்தித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பலத்த காரியத்தை செய்வீராக. வீட்டு வாடகை சந்தித்தீர் ஆண்டவரே. பிரேயர் வாரியருக்குரிய ஆண்டவரே அப்பா காரியங்களிலே கர்த்தர் ஆண்டவரே நீர் ஆண்டவரே அவர்களுக்குரிய ஆண்டவரே கிரியை ஆண்டவரே நடப்பிக்கும்படி அவர்களுக்குரிய சம்பளத்துக்குரிய காரியத்தை கர்த்தர் சந்தித்தீர் ஆண்டவரே.
Rupees 26 received on PhonePe.
அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். கர்த்தர் கிரியை நடப்பி கொடுத்த கரத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியத்தை இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரை மீண்டும் நான் மன்னிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க. பிறரையும் இவர்களை மன்னிக்கட்டும் சுவாமி. இதன் நிமித்தம் ஆசீர்வாதம் வரட்டும். பெரியவர் பெரிய காரியத்தை செய். இந்த நாளிலே கூட பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசு ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.